Radish pickle பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு முள்ளங்கி எடுத்திருக்கேன், வாஷ் பண்ணிட்டேன். இந்த ஓரத்தை ரெண்டையும் கட் பண்ணிவிட்டு தோல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன், காஞ்சிருச்சு. ஒரு சோம்பு கொஞ்சம், மஞ்சள் பொடி கொஞ்சம், பச்சை மிளகா, வெடிச்சோன்னா முள்ளங்கி போடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். கேஸ் மீடியமாகவே இருக்கட்டும். கால்வாசி வெந்தோடனே உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. அரை ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் மிளகா பொடி. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் மூடி லெமன் ஜூஸ் புழிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். முள்ளங்கி பிக்கிள் யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி.